துறையின் சார்பாக 20ஆம் நூற்றாண்டு தமிழக இயேசு சபையாரின் தமிழ் பணிகளும் சமூக பணிகளும் என்கிற அருமையான இந்த தேசிய கரங்கத்தினுடைய இறுதி அமர்வினை கலந்து கொண்டு இதற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய துறையினுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் அமல்ராஜ் அவர்களே, இந்த அருமையான நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற நம் கல்லூரியினுடைய முதல்வர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருட்தந்தை லூயிஸ் ஆரோக்கியராஜ் அவர்களே, வரவேற்புரை வழங்கி இருக்கின்ற தமிழ்துறையை சார்ந்த முனைவர் டேவிட் ஸ்டான்லி அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற இணை முதல்வர் முனைவர் சார்லஸ் அவர்களே, நன்றியுரை சொல்வதற்காக காத்திருக்கின்ற முனைவர் ஜெயபிரகாஷ் ரத்தன தியாக அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை மிக அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கருத்தரங்கினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய சகோதரி புஷ்பலதா அவர்களே, இந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டு கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கருத்துரையாளர்கள், பல்வேறு கல்லூரிகளிலிருந்து சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், என் அன்பிற்குரிய மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக லயோலா கல்லூரியினுடைய நிகழ்வு என்றால் எப்பொழுதுமே அந்த நிகழ்வை, அந்த அழைப்பை மறுப்பதில்லை. உங்களுக்கெல்லாம் சில அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பாகத்தான் அந்த வாய்ப்பினை நான் பார்க்கிறேன். இயேசு சபை என்ன செய்தது, இயேசு சபை என்ன செய்ய முடியும், இயேசு சபையால் எப்படி பயன்பெற முடியும், எப்படி வாழ்க்கையிலே உயர முடியும், எப்படி தன்னம்பிக்கையை பெற முடியும், எப்படி ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு மனிதனாக வாழ முடியும், இப்படி எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஒரு உதாரணத்தை தேடினீர்கள் என்று சொன்னால் பெருமையோடு சொல்வேன், நானே அந்த உதாரணம் என்று சொல்ல என்னால் தைரியமாக சொல்வேன். நான் இந்த ஜெசூட் ப்ராவின்ஸ், இந்த மதுரை ப்ராவின்ஸ், இது முதல்ல எனக்கு 2 வயது இருக்கின்ற போது இந்த Madurai province was formed when I was 2 years old. நான் இப்போ I am nearing 75. இந்த மதுரை ப்ராவின்ஸை சார்ந்த இயேசு சபை குருக்களிடம் ஒரு 12-13 வயதிலே as a course boy எந்த விதமான உலகத்தை பற்றி அறிமுகம் இல்லாமல் ஒரு பெரிய அறிவு சார்ந்த ஒரு குடும்ப ஒரு பாரம்பரியம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய, அதாவது அந்த காலத்திலே கல்வி யாருக்கு வழங்கப்பட்டது என்று சொன்னால் ஒரு தரப்பு மக்களுக்கு தான் வழங்கப்பட்டது. ஒரு சின்ன கிராமம், அது இந்திய வரைபடத்திலே தேடினால் கூட கிடையாது. அங்கே இருந்து ஒரு 12 வயதிலே வந்து இந்த இயேசு சபை துறவியரிடம் ஒப்படைக்கப்பட்ட நான் என்னுடைய உயர்நிலை பள்ளி படிப்பு, என்னுடைய கல்லூரி படிப்பு, என்னை வாழ்க்கையிலே மேடையிலே எப்படி பேச வேண்டும், எப்படி எழுத வேண்டும், எப்படி விவாதங்களிலே பங்கு பெற வேண்டும், நாடாளுமன்றம் சட்டமன்றத்திற்கு ஏன் போக வேண்டும், இப்படிப்பட்ட உணர்வுகளை எல்லாம் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னிடம் விதைத்த அந்த பெருமை இயேசு சபை துறவிகளுக்கு மட்டும்தான் உண்டு. நான் ஒவ்வொரு நாளையும் நான் நினைத்து பார்ப்பேன். அந்த உயர்நிலை பள்ளியிலே படிக்கின்ற போது, அந்த கல்லூரியிலே படிக்கின்ற போது எவ்வளவு பெரிய பிரம்மாண்டங்களோடு நம்முடைய வாழ்க்கை இணைந்திருக்கிறது என்பதை உணரக்கூடிய வாய்ப்பில்லை. அப்ப தெரியல. என்னைக்குமே பாத்தீங்கன்னா மலைக்கு கீழே நின்று பார்த்தா மலையினுடைய உயரம் தெரியாது. அந்த மலையை விட்டு ரொம்ப தூரம் வந்த பிறகுதான் அந்த மலை இவ்வளவு உயரமான மலையா என்று நமக்கே பிரமிப்பாக இருக்கும். அதை போலதான் எங்களை போன்றவர்களை சாதாரண கற்களாக கிடந்த, கூழாங்கற்களாக கிடந்த எங்களை பொறுக்கி எடுத்து செதுக்கி செதுக்கி எங்களை ஒரு முழுமையான மனிதர்களாக எங்களை ஆற்றுப்படுத்திய பெருமை இயேசு சபையினர் தந்த கல்விக்கு உண்டு. நான் சட்டமன்றத்துக்கு போகணும்னு எங்க வீட்டுல யாரும் எம்எல்ஏ கிடையாது, எங்க வீட்டுல யாரும் எம்பி கிடையாது. ஆனா எனக்கு சட்டமன்றத்துக்கு போகணும்னு ஆசை வந்தது. எப்படி சட்டமன்றத்துக்கு போகணும்னு ஆசை வந்ததுன்னா, இயேசு சபை துறவியர்கள் அப்போ ஐகுஃப்னு All India Catholic University Federation சொல்லி ஒரு அமைப்பு நடத்துவாங்க. ஃபார் சிராக் இருந்தார். அவர்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் லீடர்ஷிப் ட்ரைனிங் கேம்ப்ஸ், தலைமை பயிற்சி முகாம்கள் நடத்துவாங்க. அந்த முகாம்கள் நடத்துகின்ற போது மாக் பார்லிமெண்ட் நடத்துவார். அந்த மாக் பார்லிமெண்ட்ல நாம் என்ன எதிர்கட்சி தலைவரா அவர் நியமனம் பண்ணார். அன்றையிலிருந்து ஆரம்பித்த சிந்தனை தான் பாராளுமன்றத்திற்குள்ள போனோம், சட்டமன்றத்திற்குள்ள போனோம். அது ஒரு அனலிட்டிக்கல் அப்ரோச். இது எப்படி அந்த பாராளுமன்றத்தில் வாதிப்பதுன்னு கிளாஸ் எடுப்பார், பாராளுமன்றத்தில் எந்த பிரச்சனைகளை கிளப்பணும்னு சொல்லி. இதெல்லாம் நான் எங்க சொல்றேன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்களுக்கு அந்த இருந்த விஷயம் நான் சொல்றேன். பொதுவாக என் அன்பிற்குரிய தம்பியரே, என் அன்பிற்குரிய தங்கையர், என்னுடைய தம்பி தங்கையர்னா ஒரு அலங்காரத்துக்கு தான் சொல்றேன். உள்ளபடியே பாத்தீங்கன்னா I should call you as my grandsons and granddaughters.
உங்களுக்கு இன்று இருக்கிற உலக சூழல் வேற, எங்க கால உலக சூழல் வேற. இயேசு சபை கல்வி எதுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் அப்படி சொன்னார், வரலாறு தெரிய வேண்டும்னு சொன்னார். எங்க இருந்து புறப்பட்டோம் நம்முடைய முன்னோர்கள், இங்க என்ன சூழ்நிலை இருந்தது, இயேசு சபையினர் வந்து என்ன மாற்றம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வரலாற்றுல வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்றை வந்து மாற்றி எழுதுகிறவருடைய கையிலே வந்து வரலாற்றை எழுதக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். வரலாறு யாருமே மாற்ற முடியாது. History is history, what had happened is happened and nobody can change it. ஆனால் இன்னைக்கு வரலாற்றை மாற்றி எழுதுகிறார். வரலாற்றை மாற்றி எழுதுவது மட்டுமல்ல, சில நேரங்களிலே முக்கியமான வரலாற்றை சொல்லிக் கொடுப்பதற்கு வருகின்ற தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க மறந்து விடுகிறார். ஒரு இடையில வந்து மத்திய பிரதேசத்துல இந்தூர் பல்கலைக்கழகத்துல இந்த ப்ரீ யூனிவர்சிட்டி கிளாஸ்ல படிக்கிற ஒரு 10 ஸ்டூடெண்ட்டை வந்து ரூபாய் நோட்டை காமிச்சு அதுல இருக்கிற படம் யாருடைய படம்னு கேட்டாங்க. You will be surprised to say no, 10ல வந்து 8 பேருக்கு அது மகாத்மா காந்தின்னு சொல்ல முடியல. அந்த நோட்டுல இருக்கிறது ஒண்ணு மோடின்னு சொல்ற ஒரு பொண்ணு. அப்ப அதுக்கு மோடியும் தெரியாது, மகாத்மா காந்தியும் தெரியாது. இப்படிப்பட்ட புரிதல் உங்களுக்கு கடந்த காலத்தை பற்றி இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், அந்த கடந்த காலத்தை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கல. 1908ல முதல் சென்சஸ், இப்ப நம்ம வந்து சென்சஸ் எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த முதல் சென்சஸ் எடுக்கின்ற போது இந்தியாவிலே வந்து கல்வி கற்றவர்களுடைய விகிதாச்சாரத்தை வந்து போடுகின்ற போது 1000க்கு 60 பேர் தான் கல்வி கற்றவர்கள். 60 people among 1000. அதுல வந்து பாத்தீங்கன்னா 6%. அதுல நீங்க பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியை சார்ந்தவர்கள், பெண்கள் எவ்வளவு சதவீதம் என்று கேட்டால் பட்டியலினம்லாம் கிடையவே கிடையாது. 1908ல பட்டியலினத்தில் ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ல படித்தவர்கள் என்கிற கணக்கு எடுக்கின்ற போது நில், பெண்கள் வந்து 1%. இன்னைக்கு வந்து அந்த மாற்றம் வந்திருக்கிறது, எப்படி வந்திருக்கிறது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியணும். நான் பெருமையோடு சொல்வேன், இன்னைக்கு வந்து 2021ல வந்து நம்ம சென்சஸ் எடுத்திருக்கணும். ஆனா 2021 சென்சஸ் வந்து நம்ம எடுக்கல. அப்ப 2011 சென்சஸ் தான் இருக்குது. இந்த 2011 சென்சஸ் படி நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல படித்தவர்களுடைய பெர்சன்டேஜ் வந்து 84%. இது வந்து சாத்தியப்படுத்திருக்கு. இதை யார் சாத்தியப்படுத்தி கொடுத்தார்கள் என்று சொன்னால், இதில் பெரும் பங்கு இயேசு சபை துறவிகளுக்கு உண்டு. இயேசு சபை ஃபாதர்.
நீங்கெல்லாம் வந்து நீங்க தமிழ் துறையை சார்ந்த மாணவர்கள். உண்டால் அம்மா இவ்வுலகம்னு ஒரு அருமையான ஒரு பாட்டு நீங்க படிச்சிருப்பீங்க. இந்த உலகம் யாரால் இருக்கிறது என்கிற கேள்வி வருகின்ற போது அவன் என்ன சொல்லுவான், தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்கின்றவர்களால் தான் இந்த உலகம் இருக்கிறது. அந்த பர்டிகுலர் ட்ரைப் இருக்கு பார்த்தீங்களா, தன்னை மறந்து சமூகத்திற்காக வாழக்கூடியவருடைய எண்ணிக்கை வந்து சுயநலமான இந்த உலகிலே வந்து குறைந்து கொண்டே போகிறது. அது மட்டுமல்ல, உழைக்காவிட்டாலும் அவர்கள் பரவாயில்ல, அடுத்தவருடைய உழைப்பை திருடக்கூடிய கூட்டம் ஒன்று இருக்கிறது. Stealing the labour of others. இன்னைக்கு இந்த கல்வியினுடைய சிறப்புக்கு வந்து மிகப்பெரிய சிறப்பு வந்து சேசபை பாதிரியார்கள். ஆனா இன்னைக்கு ஒரே வார்த்தையில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, அதே மாதிரி எல்லா கிறிஸ்தவ நிறுவனங்களை பற்றியும் இதெல்லாம் வந்து ரிலிஜியஸ் கன்வர்ஷன் ஃபேக்டரிஸ், மதமாற்றம் செய்வதற்கான தொழிற்சாலைகள். அப்ப நான் ஒரு நாள் வந்து கூட கேட்டேன், ஒரு முக்கியமான அவையில கேட்டேன், தமிழ்நாட்டிலே வந்து மதமாற்றத்தை மட்டும் இந்த கல்வி நிறுவனங்கள், இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் கத்தோலிக்க திருச்சபையால் மற்றும் கிறிஸ்தவ நிறுவனங்களால் நடத்தப்படுகின்ற கல்வி நிறுவனங்கள் மதமாற்றங்களை செய்திருக்கும் என்று சொன்னால், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டதாரிகளில் ஏறக்குறைய 80 விழுக்காடு பட்டதாரிகள் கிறிஸ்தவர்களாக மாறியிருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். எங்களுடைய முதல்வர் சொல்வார், அவர் அடிக்கடி சொல்வாரு, இந்த கல்லூரியிலிருந்து வெளியே போகின்ற போது ஒரு இந்து மாணவன் நல்ல இந்துவாக வெளியே போக வேண்டும், ஒரு இஸ்லாமிய மாணவன் நல்ல இஸ்லாமியனாக வெளியே போக வேண்டும், ஒரு கிறித்தவ மாணவன் நல்ல கிறித்தவ மாணவனாக போக வேண்டும் என்றுதான் அவர் எங்களுக்கு வந்து உரையாற்றினார். சோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு உங்களுக்கான சிந்தனைகள். ரொம்ப அருமையான 2 வால்யூம் கொடுத்திருக்காங்க. இது வந்து சேசு சபை பாதிரியார்களுடைய சேவையை பற்றி சொல்ல போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு முதல்ல அச்சு இயந்திரம் கண்டுபிடித்தது, தமிழ் மொழிக்கு செழுமை சேர்த்தது, தமிழ் இலக்கணத்திற்கு வலு சேர்த்தது, இதை போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லிக் கொண்டு போகலாம். இன்னைக்கு எனக்கு தெரியும், இன்னைக்கு வந்து தலித் விடுதலை அரசியல்னு பேசுறோம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிற பொருள் வந்து இந்த தலித் லிபரேஷன் பாலிடிக்ஸ். இந்த தலித் லிபரேஷன் பாலிடிக்ஸ் வந்து எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னா தமிழ்நாட்டில இருந்து தான் ஆரம்பிச்சது. அது பிறகுதான் அது வட இந்தியாவுக்கு போச்சு. வட இந்தியாவில் வந்து தலித் அரசியலிலே செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடித்திருக்கலாம். ஆனால் தலித் லிபரேஷன் பாலிடிக்ஸ் என்பது எங்கே முதலில் வேர் பிடித்தது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் தான் வேர் பிடித்தது. உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு செய்தி சொல்கிறேன். அந்த தலித் விடுதலை அரசியலை தமிழ்நாட்டில் துவங்கி வைத்தது இயேசு சபை துறவியர்கள் தான் என்பதை என்னால் ஆவணம்.
இன்னைக்கு பல தலித் தலைவர்கள் என் கொலீக்ஸ் இருக்காங்க, நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க, சட்டமன்றத்தில் இருக்காங்க, இன்னைக்கு பெரிய தலைவர்களாக இருக்காங்க. ஆனா அவர்களெல்லாம் எங்கே ஆற்றுப்படுத்தப்பட்டார்கள் என்று சொன்னால், இதை போன்ற ஒரு நகர்வுகளை நோக்கி நகர வேண்டும் என்கிற அந்த அவர்களுக்கான அந்த உந்துதல் எங்கே இருந்து வந்தது என்று சொன்னால், அதை தந்தவர்கள் இயேசு சபை துறவியர்கள் என்று என்னால் சொல்ல முடியும். ஆகவே சமூக பணி, அரசியல் பணி முடிச்சிட்டேன்.
ஐயாவுடைய உரையை நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். இடையூறுக்கு மன்னிக்கணும். உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். நீங்கள் தொடர்ந்து உரையை கேட்குமாறு மாணவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உரையை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வகுப்புக்கு செல்லலாம்.
அதனால இப்பொழுது வந்து நீங்க என்ன காரணத்தால நான் வந்து நீங்க இந்த செமினார்ல வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கணும்னு சொல்றேன்னா, பொதுவாக இந்த நாளில் வரக்கூடிய நாட்களில் நம்முடைய சவால்களை, இந்த சமூகத்திற்கு இருக்கிற தனிப்பட்ட சவால்களை சந்திப்பதற்கான தயாரிப்பு உங்களுக்கு எங்கே கொடுக்கப்படுகிறது, அதற்கான கல்வி எங்கே வழங்கப்படுகிறது, அதற்கான கல்வி வழங்கப்படுவது மட்டுமல்ல, அந்த கல்வி வழங்கப்படுவதும் எல்லோராலும் அந்த கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த காஸ்ட் ஆஃப் எஜுகேஷன் இருக்கிறதா, அதான் இன்னைக்கு முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற புதிய இந்த விஞ்ஞான தொழில்நுட்ப சூழ்நிலையில ஒரு பெரிய டெக்னாலஜிக்கல் டிவைட், அந்த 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 தொழில்நுட்ப யுகத்தினுடைய பிளவுகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி வந்து அடித்தட்டு சமூகத்துக்கு இல்லை. இன்னைக்கு வந்து எலான் மஸ்க் வந்து நீங்க எல்லாம் கொஞ்சம் தினசரி செய்தி பத்திரிகை படிக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தினசரி செய்தி பத்திரிகை படிக்கின்ற போது இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் என்ன நடக்கிறது என்று நீங்கள் பாருங்க, ஐரோப்பிய நாடுகளில் என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளிலே இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரம் யாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் தான் இன்று ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றியிருக்கிறார். ஜனநாயகத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான காலகட்டம். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினுடைய ஆட்சி. பெரும்பான்மையார் ஏழை எளிய மக்கள் தான் பெரும்பான்மையினர். அது வேணா மிடில் கிளாஸ் வேணா சேர்த்துக்கலாம். உங்களில் அநேகர் அப்படிதான் இருக்க முடியும். இங்க யாரும் அம்பானியினுடைய பேரனோ அதானியினுடைய பேரனோ இங்க இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கு உலகத்திலே வந்து தேர்தல் மூலமாக வெற்றி பெறுகிறவர்கள் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய உலகத்தினுடைய மிக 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 அடித்தட்டில் வாழ்கிற ஏழைகளால் மிகப்பெரிய பணக்காரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் ஜனநாயகத்திற்கு நேர்ந்திருக்கிற மிகப்பெரிய கொடுமை. இன்னைக்கு வந்து அமெரிக்க டிஸ்பென்சேஷன், ட்ரம்பினுடைய டிஸ்பென்சேஷன்ல ஒவ்வொருத்தரும் வந்து பெரிய பில்லியனர்.
இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்றம் சட்டமன்றத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்திற்குள்ள சட்டமன்றத்தில் இருக்கின்றவர்களில் ஏறக்குறைய 50 விழுக்காடு 65 விழுக்காடு கோடீஸ்வரர்கள். ஆனால் 80 விழுக்காடு அடித்தட்டு மக்கள். ஆனா இந்த அடித்தட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த கோடீஸ்வரர்கள் யாருக்கான ஆட்சி அமைப்பார்கள்? அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஆட்சியை அதிகாரத்தை அவர்கள் எப்படி கைப்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், வரக்கூடிய தலைமுறையினருக்கு தவறான தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். Giving a false narrative. அவர்களுக்கு எது நன்மை எது தீமை என்பதை வந்து யார் சொல்வது, யார் சொல்லிக் கொடுப்பது? இன்னைக்கு வந்து அமேசான்ல போய் நம்ம பொருள் வழங்குறோம். அமேசான்ல பொருள் வாங்குகின்ற போது அந்த உள்ள போய் நீங்க சேர்ச்சுக்குள்ள போன போய் நீங்க வந்து அந்த பட்டனை தட்டுன உடனே அது வந்து உங்களுடைய சர்ச் ஹிஸ்டரி, நீங்க கடந்த காலத்துல என்ன வாங்கியிருக்கிறீங்க, என்ன பொருளை வாங்கியிருக்கிறீங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க எல்லாம் பார்த்து அதே சஜஸ்ட் பண்ணுது. அந்த பொருளை விட்டு உங்களுடைய சிந்தனையை மாற்றது அனுமதிப்பில்லை. நீங்கள் என்ன சிந்திக்க வேண்டும், என்ன வாங்க வேண்டும், என்ன உண்ண வேண்டும், எப்படி உடை உடுத்த வேண்டும், இதை எல்லாமே வந்து ஒரு 5 டெக்னாலஜிக்கல் ஜெயின்ஸ் அவர்கள் உட்கார்ந்து இதை முடிவு செய்து இதை இளம் தலைமுறையினரை ஒரு அப்படியே வந்து வேறு பக்கம் சிந்திக்க விடாமல் செய்யலாம். இது எங்க போய் நிற்கும்? இந்த எக்ஸ்பிளாய்டேஷன் எங்க போய் நிற்கும்? அப்போ உண்மையான கல்வி எங்கே இருந்து வருவது? உண்மையான தரவுகளை யார் தருவது? உண்மையான பாடங்களை யார் சொல்லிக் கொடுப்பது? யாருக்கு வந்து ஆதாய எதிர்பார்ப்பு இல்லையோ, who doesn't expect any profitable attitude in their educational activities, அவர்களால் தான் அந்த உண்மையான தரவு தர முடியும். என்னால் மிக உறுதியாக சொல்ல முடியும் நண்பர்களே, என் அன்பிற்குரிய தம்பியரே, இயேசு சபை துறவிகள் தான் அந்த உண்மையான கல்வியையும் உண்மையான தரவுகளையும் தர முடியும். நான் அதுக்காக தான் the institution, it doesn't belong to them. இப்ப நம்ம பிரின்சிபல் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் எத்தனை பிரின்சிபல் அந்த காலேஜ் பார்த்திருக்குது? இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு அவர் he will be ordinary priest here. இந்த இயேசபை நிறுவனத்தை வந்து யாரும் கொண்டாட முடியாது. இந்த இயேசபை நிறுவனம் வந்து இவ்வளவு பெரிய கட்டிடங்கள், இவ்வளவு பெரிய மாணவர்கள், இவ்வளவு பெரிய வலுவான நிறுவனம், இது இந்த மண்ணின் மக்களுக்கு சொந்தமானது. அதிலும் குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு சொந்தமானது. இந்த கல்வி நிறுவனங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இந்த நிறுவனங்கள் வந்து நம்முடைய கையில் இல்லாமல், இவர்கள் கையில் இல்லாமல் வச்சுங்களேன், நான் முதல்ல சொன்னேன்ல, தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்கின்றவர்கள் கையிலே இந்த நிறுவனம் இருந்தால்தான் இந்த நிறுவனம் தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டே இருக்க முடியும். தான் நான் சொன்னேன், என்னைய எடுத்துங்க. நான் வந்து I am not the grandson of Ambani, I am not the grandson of Adani. நான் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். எனக்கு வந்து கல்வி வந்து எனக்கு பிறப்புரிமையாக கிடைக்கல. இந்த ஊர்ல கல்வி வந்து பிறப்புரிமை மட்டும்தான், ஒரு தரப்பு மக்கள் தான். அதான் மெக்காலே வந்து பார்த்த உடனே அவர் ஒரே ஷாக்கு. இன்னைக்கு மெக்காலேயை பற்றியே தவறான தகவல் சொல்லி கொடுக்குறாங்க. மெக்காலே வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றம் அனுப்புகிறது, இந்த போய் இந்தியாவுல போய் கல்வி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வா. பார்லிமெண்டரி கமிட்டி அனுப்புது பிரிட்டிஷ் பாராளுமன்றம். மெக்காலே இங்க வர்றாரு. கிழக்கிந்திய கம்பெனி கணக்கு எழுதி வச்சிருக்கு. ஒரு ஆண்டுக்கு வந்து 2,20,000 ரூபாய் கல்விக்காக செலவழித்தார்கள்னு கணக்கு கொடுக்குது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துக்கு. 2,20,000 ரூபாய் யாருக்கு கொடுத்தீர்கள் என்று கேட்கின்ற போது மெக்காலே இங்க வந்து வெரிஃபை பண்றாரு. வேத பாடசாலைகளுக்கும் அரபி பாடசாலைகளுக்கும் மட்டும் கொடுத்திருக்கிறார். சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுப்பதற்கும் அரபி சொல்லிக் கொடுப்பதற்கும் அந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை கல்வி இல்லை, விஞ்ஞானம் இல்லை, சரித்திரம் இல்லை, கணிதம் இல்லை, பாட்டனி, சுவாலஜி, இப்படி வாழ்வியல் கல்வி எதுவுமே இல்லாமல் சமஸ்கிருதமும் அரபி மட்டுமே சொல்லிக் கொடுத்த பள்ளிகளில யார் படிக்கிறார்கள் என்று போய் பார்க்கிறார். திருமலை நாயக்கர் மன்னர் ஒரு பள்ளி கல்லூரி நடத்துகிறார். அந்த கல்லூரியில வந்து 10,000 மாணவர்கள் படித்தார்கள். 10,000 மாணவர்களிலே ஒரு மாணவர் கூட வேறு சாதியினர் கிடையாது. 10,000 பேரும் பிராமணர். அப்பொழுதுதான் மெக்காலே போய் ரிப்போர்ட் கொடுக்கிறார், இந்த கல்வி முறையை மாற்ற வேண்டும், வாழ்க்கை கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்புறம் தான் வந்து முதல் முறையாக குயின் மேரிஸ் கல்லூரி வருகிறது. நம்முடைய இங்க வந்து
மெக்காலேக்கு முன்னாடி
சிஎஸ்சியில வந்து அந்த லேடிஸ் காலேஜ்,
16ஆம் நூற்றாண்டுலேயே தெய்வ எழுதி வைக்கிறாரு இந்த சங்கதியை.
women's Christian college, women's Christian college வருகிறது. வங்காளத்திலே ஒரு கல்லூரி துவங்கப்படுகிறது. அதற்கு பிறகு லயோலா கல்லூரியினுடைய தாய் மதர் கல்லூரி என்று சொல்லக்கூடிய சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ், அவங்க வந்து நாகப்பட்டினத்தில் ஆரம்பிச்சு இந்த தமிழ்நாடு முழுவதும் பல பட்ட. எங்க ஃபாதர் from a very poor family. எங்க அப்பா வந்து சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட், பிறகு அவர் லயோலா கல்லூரி மாணவர், அவருடைய பையன் நான். இப்போ இந்த தலைமுறைகள் வந்து நாங்கள் படித்தோம் என்று சொன்னால், இந்த இயேசு சபை துறவியர்கள் இல்லாமல் இருந்தால் நாங்கள் என்னவாக இருப்போம் என்பதை என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அதுக்காகத்தான் இந்த பதிவேடுகளை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டேன்.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? What is your contribution to the society? What you done for Tamil Nadu? ஏன்னா நீங்க வந்திருக்கிற அந்த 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 துறவியர்கள் வந்து கப்பல்ல ஏறின உடனே தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இறங்கின உடனே மொழி தெரியாது. கப்பல்ல டிராவல் பண்ணி வரும்போதே தமிழ் புத்தகத்தை வைத்துக் கொண்டு அங்கே தமிழ் கற்றுக்கொண்டு, ஏன்னா அங்க வருகிறதுக்கு 6 மாதம் 7 மாதம் ஆயிடும் கப்பல்ல, ஒவ்வொரு நாடா போய் வரணும். அப்படியெல்லாம் தமிழ் கத்து ஒரு தமிழ் எழுத்தை உண்டாக்குவதற்கு அந்த என்ட்ரிக்ஸ் பாதிரியார், அவர் ஏசப்ப பாதிரியார். நீங்க இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் டைப் பண்றோம், உடனே அனுப்புறோம், ஸ்கேன் பண்றோம், அனுப்புறோம், மினிட்ல நடக்குது கம்யூனிகேஷன். ஒரு எழுத்தை உண்டாக்குவதற்கு, தமிழ் எழுத்தை உண்டாக்குவதற்கு ஒரு அதை வந்து ஒரு டெக்னிக்கல் மேன் அவருக்கு வேணும். அந்த எழுத்தை செதுக்கக்கூடிய கார்பெண்டர் கொல்லர் கிடைக்கல அவருக்கு. இதுக்காக வேண்டி அலைகிறார். கொன்சால்வஸ்ங்கிற ஒரு மனிதனை போய் பிடிக்கிறார். அவரை மூலமாக அந்த எழுத்தை செதுக்கி அந்த தமிழ் மொழியை முதலில் அச்சேத்துகிறார். அன்னைக்கு அச்சேறிய தமிழ் தான் இன்றைக்கு வந்து உலகத்தினுடைய உயர்தனி செம்மொழியாக உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ செம்மொழிகள் வழக்கொழிந்து போய்விட்டன. இயேசு பேசிய ஹீப்ரு மொழி இல்ல, சீசர் பேசிய லத்தீன் மொழி இன்னைக்கு இல்ல, 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சுமேரிய மொழி வழக்கிலே இல்ல, காளிதாசன் வந்து பெரிய பெரிய இலக்கியங்களை படைத்த சமஸ்கிருதம் இல்ல. ஆனால் தமிழ் மொழி இன்று உயிரோடும் வானம்போடும் வாழ்கின்ற மொழியாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இயேசு சபை துறவிகள் ஒரு மகத்தான காரணம் என்பதை. ஆகவேதான் இந்த அருமையான நிகழ்வு தமிழ் துறையை மனமாற பாராட்டுகிறேன். அருமையான ஆவணங்களை தயார் செய்திருக்கிறீர்கள். இந்த பதிவேடுகள் வருங்கால தலைமுறைக்கு இந்த துறவியர்கள் தங்களை மறந்து சமூகத்திற்காக வாழ்ந்த இந்த மகத்தான மனிதர்கள் இந்த நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் என்ன செய்தார்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் சொல்லும். அப்படிப்பட்ட அருமையான கருத்தரங்கத்தை நடத்திய உங்கள் தமிழ் துறையை பாராட்டி ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.